எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழால பர்கூர் இனம் மலை மாடுகள் பத்தி பாத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே செவல சட்டையில சேர்றது. பெரிய பெரிய மாடுகள் வச்சிருக்காங்க. அது போக கன்றுகள் வந்து அங்க தனியா ஒதுக்கி இருக்காங்க. உள்ள போய் அப்படியே கேட்டு பார்ப்போம் என்ன விலை வருது என்ன ஏதுன்னு.
அந்த செவலக்கண்ணு பிரிச்சு பாரு, இங்க இடிச்சு பாரு.
பொடிக்கண்ணுல இருந்து பெரிய பெரிய மாடுகள் மட்டும் எல்லாமே நிறைய வச்சிருக்காங்க. தம்பி வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வணக்கங்கண்ணா. வணக்கம்.
Welcome to Tamil Singam channel.
இன்னைக்கு வந்து தேர் ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாங்க ஆமாங்கண்ணா. வியாபாரம்
என்னைக்கு வந்து பட்டி போட்டீங்க?
என்னங்கண்ணா?
பட்டி என்னைக்கு போட்டீங்க?
பட்டி நாங்கள் போன சனிக்கிழமையே போட்டாங்கண்ணா.
சனிக்கிழமையே போட்டீங்க.
சனிக்கிழமையே போட்டாங்கண்ணா.
தேருக்கு வந்து எத்தனை உருப்படிகள் சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா ஒரு 60 உருப்படி கொண்டாந்துருக்குறேங்கண்ணா.
60 உருப்படி.
ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட்டுமா வரும்?
நான் இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா 12 ரூபா 13 ரூபா வருங்க.
இது 12 ரூபா 13 ரூபா.
13 இந்த கண்ணு 12 ரூபா 13 ரூபா.
எத்தனை ஒரு வருஷ கன்று இருக்குங்களா?
ஒரு வருஷம் கண்ணு இருக்கு. ஒரு வருஷம் கண்ணு இருக்கு. அதெல்லாம் 15 ரூபா வரும்.
ஒரு வருஷ கண்ணு 11.5
ஆமாங்கண்ணா. அதெல்லாம் ஒரு 18 ரூபா வரும்.
18 ரேஞ்சு. இந்த பொடி கண்ணெல்லாம்
இந்த பொடிக்கண்ணு வந்து ஒரு 10 ரூபா வருங்கண்ணா.
10 ரூபா ரேஞ்சுக்கு வரும்.
10 ரூபா வரும். வருங்க. ஆமாம் ஆமாங்க.
ஜோடி.
ஜோடி ஜோடி அது சொல்லுங்க.
இதெல்லாமே ஜோடியா தான் சொல்றீங்க. இதுலயே கம்மியாகவும் கொடுப்பீங்க.
ஒத்தையே கேட்டாலும் கொடுப்பாங்கண்ணா. ஒத்தையே கேட்டாலும் கொடுப்பாங்கண்ணா. நம்ம கிட்ட வந்தாங்கன்னா.
சரி சரி. காளைகள் வந்து பெரிய பெரிய காளைகள் எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
ஆனா பெரிய பெரிய காளைங்க ஒரு 6 உருப்படி கொண்டாந்துருக்குறேங்க.
6 உறுப்பு எல்லாம் உள்ள இருக்குங்களா?
6 உள்ள
இதெல்லாமே நீங்க கொண்டாந்ததா? இந்த மாதிரி மலைமாட்டு கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா. நம்ம கான்டாக்ட் நம்பர் சொல்றேங்க. மாடு கண்ணு, கறவை மாடு, பால் மாடு, காளைக்கண்ணு மாடு எது வேணாலும் வாங்கிக்கலாங்கண்ணா.
சொல்லுங்க. இது வந்து எத்தனை லிட்டர் சராசரியா பால் கொடுக்கும்?
நான் சராசரி 2 2.5 கறக்குங்கண்ணா. அவ்வளோதான்.
1.5 இல்லைன்னா 2.5.
2 அவ்வளோதான், அவ்வளோதான் கறக்கணும். அதுக்கு மேலே கறக்காங்க. ஆனால் பால் நல்லா டேஸ்டா இருக்கணும். குவாலிட்டியா குவாலிட்டியா இருக்குங்க.
பால் நல்லா டேஸ்டா குவாலிட்டியா இருக்கு.
ஆமாங்க ஆமாம்.
சரி, அப்படியே உங்க நம்பர் எல்லாம் சொல்லிருங்க.
அண்ணா 87 78 75 52 52ங்கண்ணா.
நீங்க எப்படி இது மலைகள்ல மட்டும்தான் வளர்த்துறதா?
ஆமாங்கண்ணா. ஃபாரஸ்ட் ஸ்கூல் மட்டும்தான் மேய்ங்க.
ஃபாரஸ்டுக்குள்ள. எந்த ஏரியாங்க நீங்க?
வருஷம் முழுக்க. அண்ணா நாங்கள் வந்து பர்கூர் தேவரமலைங்க. என்ன தேவரமலை.
சரி சரி சரி, ஓகே,
ஆமாம். சரிங்கண்ணா. சரி
ரொம்ப நன்றி.
சரி.
இந்த தேரை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா? எத்தனை நாளா வந்துருக்கீங்க?
அண்ணா நான் தேருக்கு வந்து ஒரு நிமிஷம் வரேன். தேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அப்பா கூட சின்ன வயசுல 10 வருஷம் வந்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
சரி சரி, 10 வருஷமா வந்துருக்கீங்க.
எங்கள் அப்பா கூட வந்துட்டு இருக்கிறேங்கண்ணா. 10 வருஷமா வந்துட்டு இருக்கிறேங்கண்ணா. சின்ன பையன்.
விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆனால் இப்போ இந்த வருஷம் ஒரு மாதிரியா போயிட்டு இருக்குங்கண்ணா. போன வருஷம் ரொம்ப கொஞ்சம் மோசம், மழை பெஞ்சு ரொம்ப லாஸ் ஆயிடுச்சுங்கண்ணா.
இந்த வருஷம் போன வருஷம் மழை பெஞ்சு எல்லா வியாபாரமுமே அடிச்சிருச்சு.
ரொம்ப லாஸ்ங்கண்ணா.
இந்த வருஷம் ஏதோ ஆண்ட முடியல, மழை இல்லை, அது மட்டும் சந்தோஷம்.
ஆமாங்கண்ணா. இந்த வருஷம் பரவாயில்லைங்க. மழையும் இல்லாம இருந்தா பரவாயில்லைங்கண்ணா.
சரி சரி சரி, ஓகே.
ஆமாம். சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
மும்முரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கன்றுகள் கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு கன்று தான் பேசிட்டு இருப்பாங்களாட்டு இருக்கு. சரி ஓகே, அப்படியே அந்தல போயிடலாம்.
அதாவது ஜாலியா நின்றுருக்காங்க. பாருங்க, இது நல்ல ஜம்முன்னு இருக்கு. எல்லாமே பொடி கண்ணு, அழகான அம்சமான கண்ணு. உள்ள பூந்து வரணும்னா போலாம் போயிடலாம். காளை இந்த பர்கூர் குட்டை மெயின் பாத்தீங்கன்னா இதுல ஒண்ணு சிறப்பம்சம் என்னன்னா எல்லா சூழ்நிலையும் தாங்கி வளரக்கூடியது. இன்னொன்னு பார்த்தோம்னா பால் கறவை திறன் நல்லாவே கொடுக்கும். அது போக மற்ற மாடுகள் மாதிரி இந்த மாடுகளுக்கு லாடம் கட்டணுங்கிற அவசியம் இருக்காது. லாடம் கட்டாமையே எல்லா வேலைக்கும் யூஸ் பண்ணலாம். வேலைக்கு வந்து அருமையான மாடுகள். இப்படி பர்கூர்லயே வேற வேற கலர்களும் வச்சிருக்கிறாங்க. அண்ணா வீடியோ எடுத்துக்கலாமா? யாரு பேசுறதுங்க? அட சும்மா ஏதோ ஒண்ணு பேசுங்க. இந்தாங்க இருங்க. இதெல்லாமே உங்களுதான் பட்டி.
ஆமாங்க.
இருங்க, இந்த ஜோப்லேயே வச்சிடலாம். அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க. உங்க பேரு, எங்க இருந்து வர்றீங்க?
இங்கே குளத்தூர் தெலுங்கனூர்லேருந்து இப்போ வரேங்க.
வர்றீங்க.
ஆ
இன்னைக்கு வந்து அந்தியூர் தேருக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க?
ஒரு 60 கொண்டு வந்தேங்க.
60 உருப்படி.
ஆ
இதெல்லாமே பர்கூர் குட்டையில சேருங்களா?
ஆமாங்க.
பர்கூர் குட்டை தான்.
ஆ
இத முன்னாடி இருக்க இந்த கண்ணு வந்து எத்தனை மாசம் எத்தனை வருஷ கண்ணு இருக்குங்க?
ஒரு 6 மாதத்துக்கு கன்றுக்குட்டிங்க.
6 மாச கண்ணு. எல்லாமே காலை தான் கொண்டாந்துருக்கீங்களாட்டு இருக்கு.
நல்லா காலை காலை தாங்க.
எல்லாம் காலை கண்ணு தான்.
ஆமாங்க.
சரி சரி. இது என்ன ரீசனுக்கோசரம் வாங்குறாங்கண்ணா எல்லாரும்?
எல்லாம் வளர்ப்புக்கு வாங்கி வளர்ப்புக்கு போகுது.
வளர்ப்புக்கு வாங்கி இது பண்றாங்க. அது போக இந்த குட்டைகள்ல வந்து ஃபேன்சியா வளர்த்திக்கலாம்.
ஆ ஆமாங்க.
அது ஒரு வண்டிக்கு பழகிக்கலாம் ஈஸியா.
ஆமாங்க.
அப்புறம் மெயின் இன்னொன்னு நான் கேள்விப்பட்டேன், இந்த பர்கூர் மாட்டுல வந்து லாடம் அடிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க. அது கிராடம் அடிக்கிறது.
லாடமே அடிக்க வேண்டியது இல்லை.
அடிக்க வேண்டியது
இப்ப என்னதான் வண்டி ஓட்டினாலும் வேலை காட்டு வேலை தோட்ட வேலை செஞ்சோம்னாலும் லாடம் அடிக்கணுங்கிறது இல்லை இல்ல.
இல்லைங்க. ஆ
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணி ஆ தரலாங்க.
அப்படி உங்க நம்பருக்கு தர முடியுமா? அப்படியே சொல்லிடுங்க.
இது 96ங்க, 77ங்க, 100ங்க, 249.
249.
ஆ
நீங்க எப்படி தேர்ல மட்டும்தான் சேல் பண்ணுவீங்களா இல்ல சந்தைகளுக்கும் போவீங்களா?
சந்தைக்கும் போவோங்க.
சந்தைக்கும் போவீங்க. எந்தெந்த சந்தைக்கு போயிட்டு இருக்கீங்க?
5 மட்டும் வருவோங்க.
அந்தியூர் மட்டும் வருவீங்க. சரி ஓகே, நான் அங்க வந்தா கூட வாங்கிக்கலாம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஆ ஆ ஆ ஆ சரி.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. அப்படியே மைக் எடுத்துறேங்க. அப்படியே இப்போ ரெண்டாவது மூணாவது பட்டிக்கு வந்துருக்கிறோம். அப்படியே இதுலயே பார்த்தோம்னா நிறைய கன்றுகள் வச்சிருக்காங்க. மெயின் வந்து பேசிக்கா எடுக்காத கொஞ்சம் தெளிவா எடுத்துக்கோணும். பாக்குறவங்களுக்கு ஒரு யூஸ் இருக்கணும். ஆனா இதெல்லாம் உங்களுதான், எல்லாமே பொடி கன்றுகள் இருக்கு. இருங்க அப்படியே மைக்.
கொடிக்கண்ணு இருக்கு, காலக்கண்ணு இருக்கு, எல்லாம்.
காலக்கண்ணு இருக்கு, பெரிய கண்ணு இருக்கு. இதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இதெல்லாம் ஒரு 8 மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துக்கு கண்ணு. இன்னைக்கு தேருக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்கண்ணா நீங்க? 150 உருப்படி. என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க?
நாட்டு வந்து
3000ல இருந்து ஸ்டார்டிங் கேட்கறேன்.
3000ல இருந்தே வருதுங்களா? 3000ல இருந்தே கேக்குறாங்க. சரி சரி. அந்த காளையெல்லாம் உள்ள வச்சிருக்கீங்க, அதெல்லாம் என்ன ரேட் வரும்ண்ணா?
40 ரூபா.
30 ரூபா 40 ரூபா தான் வரும். சரி ஓகே. இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
எது?
அதுக்குள்ள வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. பெரிய கண்ணா இருக்குது,
அண்ணா அங்க பாரு, உள்ள ஒரு கண்டு விட்டு இருக்குதுண்ணா.
உள்ள ஒரு கண்ணை விட்டாங்க
உள்ள ஒரு கண்ணு அதான் பாரு.
போச்சியா?
அங்க பாருனாங்க. அது என்னண்ணா?
காரி மாட்டுக்கு.
கொம்பு போட்டாச்சு அது.
ஏன் நீ சும்மா
ஐயோ, நான் ஒண்ணும் பத்திரமா பாருன்னு தான் சொல்லணும், தப்பா சொல்றேன்.
இல்ல உள்ளொட்டு இருக்கு.
சரி ஓகே. அப்படி இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? உங்க பேரு அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
மாடு பேர் முருகனுங்க. நம்பர் 94 89 74 38 63.
63. எந்த ஊர்னா?
பெஜ்ராட்டிங்க, பர்கூர் கிராம பெஜ்ராட்டி.
பெஜ்ரட்டி. சரி ஓகே.
ஈரோடு மாவட்டம்.
ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தாலுகா, பர்கூர் கிராமம், பெஜிலேட்டி.
பெஜ்ரட்டி. சரி ஓகே. அப்படியே நிறைய மாடுகள் கன்றுகள் வந்திருக்கு. 3000 ரூபாயில இருந்தே விற்பனை ஆரம்ப விலைன்னு சொல்லியிருக்காங்க ஒருத்தங்க. அப்படியே காமிச்சிருவோம். நல்லா மும்முரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே அவங்க கொண்டாந்த மாடுகள் தான். எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு பாக்குற கொட்டையா இருந்தாலும் நல்லா அழகா லட்சணமா இருக்கு. மும்முரமா சாப்பாடு சாப்பிட்டு இருக்கேன். சரி ஓகே, அப்படியே அங்கல போயிடுவோம். மோக்க ஒரு ஓட்டு டயர்ல படுத்துருச்சாட்டு இருக்குது. அந்த காலை ஒரு நல்லா ஜம்முன்னு இருக்கு, காலை கண்ணு ஜம்முன்னு இருக்காங்க. தமிழ் சிங்கம் யார் உங்களுதா இல்லையா? சரி ஓகே. மும்முரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால அப்படியே மேலோட்டமா காமிச்சிருவோம். எங்கப்பா போறது, எல்லாருமே அப்படியே படுத்துட்டாங்க. புது இடத்துக்கு மாத்திருக்காங்க. கொஞ்சம் கூட அந்த கூச்சமே இல்லை, இடத்தோட இடமா செட்டில் ஆயிட்டாங்க. ஏ முட்டிடாதீங்க.
நீ.
ஜோடி ஜோடி புடிங்க. ஏய் முட்டிடாத. காலை ஜம்முன்னு இருக்கு. அப்படியே கொஞ்சம் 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 நல்ல பொடி கண்ணு. எங்க பார்த்தாலும் நல்லா இந்த வருஷம் வந்து வரத்துகள் கொஞ்சம் நிறையவே இருக்கு. கன்றுகளை பூராமே தனியா பிரிச்சு வச்சு கட்டி வச்சிருக்காங்க. நல்லா பயந்துக்காதீங்க, மும்முரமா பாத்துட்டு இருக்காங்க. என்ன ரேட்ல இருந்து வருதுங்களா? அவனுக்கு சொல்றதா ரேட்டு. சரி ஓகே, அவங்க சொல்றதா ரேட்டு. இதெல்லாமே காளை கிடாரி எல்லாமே கலந்து வச்சிருக்காங்க. இந்த கிடாரி வருங்க, கருப்பு சட்டையில சேர்ற கிடாரி, அதாவது பர்கூர்லயே கருப்பு, நல்ல மடிக்கால் ஜம்முன்னு இருக்கு. டேய் டேய் முட்டிடாத காளை. ஒண்ணு முட்டிட்டு வந்துருச்சு. ஆய் ஆய் ரெண்டு செட் ஆயிருச்சு. இந்த வீடியோ எடுத்துக்கலாமா? இதெல்லாம் உங்களுதா?
ஆமா, எங்களுக்கு தாங்க.
அப்படியே இதை பிடிங்க. தம்பி வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க பர்கூர்ல இருந்து வரோங்க.
பர்கூர் எந்த ஏரியா?
தேவர்மலைங்க.
தேவர்பாளையம். இப்ப வந்து எத்தனை உருப்படிகள் வந்து இங்க தேருக்கு கொண்டாந்துருக்கீங்க சேல்ஸுக்கு?
மொத்தம் ஒரு 120 ரூபாய் இருக்குங்க.
120 உருப்படி. என்னைக்கு இறங்குனீங்க?
நேற்று தாங்க, நேற்று சாயங்காலம்.
நேற்று சாயந்தரம் தான். நேற்று காலையில இருந்து எல்லாமே வரத்து இருந்திருக்குது.
3 நாளா ஓட்டிட்டு வந்தோம்.
ம்.
ஓட்டிட்டு வந்து கர்நாடகாலேருந்து வாங்கி அப்படி கொண்டு வந்தோம். வந்து அங்கே நாலு ரோட்ல ஒரு நாள் ஆல்ட்டு, அப்புறம் அதுக்கப்புறம் பர்கூர்ல ஒரு நாள் ஆல்ட்டு, நடந்தே தான் கூப்பிட்டு வரோம்.
அங்கிருந்து நடந்தே கூட்டிட்டு வந்துடுறீங்க. சரி சரிங்க. நான் எந்த அளவுக்கு, அதாவது எவ்வளவு தூரம் நடந்தாலும் அந்த மாடுகள் வந்து டயர்ட் ஆகுறது இல்லை, அப்படியே எப்பவும் போல இருக்கும்.
அதாவது ரொம்ப எப்படி சொல்றது, காலையில சாயங்காலம் வரைக்கும் ஓட்டுவாங்க.
சரிங்க.
மறுபடியும் நைட்டு வந்து ஆல்ட் பண்ணிடுவாங்க எங்கேயாச்சும்.
ஆ
அது மாதிரி 3 நாள் ஆல்ட் பண்ணி தான் கூப்பிட்டு வந்தோம்.
சரி, இதுல வந்து கன்றுகள் மட்டும்தான் இருக்குங்களா? பெரிய பெரிய மாடுகள் இருக்கா?
மாடு வந்து உள்ள இருக்கு, கண்ணு வந்து வெளியே நிப்பாட்டிடுவோம். அப்பதான் வெளியே போட்டோம், அப்பதான் வந்து சீக்கிரம் வைக்க முடியும்.
கண்ணுக்கு பூரா வெளியே போட்டீங்க. இதெல்லாம் என்ன கிடாரி கண்ணா காலக்கண்ணா?
கிடாரி கண்ணு இருக்கு, காளை கண்ணு இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
காலக்கண்ணு. என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருமா?
ஜோடி வந்து 30 ரூபா வருங்க. 30 ரூபா, 30 ரூபாய்க்கு மேலே வரும்.
ஜோடி 30. 30 ரூபாய்க்கு போட்டோம்னா என்ன மாதிரி எத்தனை வருஷம் கண்டு எடுக்கலாம்?
30 ரூபாய்க்கு போட்டால் எப்படி ஒரு 3-4 வருஷத்துல எடுத்துடலாம்.
4 வருஷத்துக்கு. இல்ல இல்ல, எத்தனை வயசு இருக்குங்க கண்ணுக்கு?
வயசுல இல்ல, அந்த பல்லு போடுற கணக்கு.
ஒரு வருஷ கண்ணு, 1.5 வருஷ கண்ணு எடுக்கலாமா 30 ரூபாய்க்கு ஜோடியா?
ஆ அப்படி அந்த மாதிரி இருக்கும். ஆ ஜோடியா.
இதெல்லாம் என்ன ரேட்டுமா வரும்?
இதெல்லாங்களா? இதெல்லாம் ஒரு 17 ரூபா வருங்க.
17 ஒண்ணு மட்டும்.
ஒன்று மட்டும்.
இந்த மாடை
ஜோடி வந்து ஒரு 34 ரூபா 35 ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
ஜோடி 34 35 கேரண்டி.
ம் கரெக்ட்.
சரி சரி. பெரிய மாடுகள்லாம் என்ன ரேட்டு வரும்?
பெரிய மாடுலாம் மாடு பொறுத்த அளவுக்குண்ணா ஒரு மீடியமான மாடு இருந்துச்சுன்னா ஒரு 30 ரூபா வரும். ஒரு பெரிய வீடு மாடு இருந்துச்சுன்னா ஒரு 38 அந்த மாதிரி வரும். அதோட கொஞ்சம் டல்லா இருந்துச்சுன்னா ஒரு 25 ரூபா அந்த மாதிரி வரும்.
38 அந்த ரேஞ்சுக்கு வரும். 25 ரூபா ரேஞ்சு வரும். சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ ஓகே. நம்பர் வந்து 94 42 15 04 59.
சரி ஓகே.
கூடலூர். கூடலூர் கர்நாடகா.
கூலூர் கர்நாடகால இருந்து வந்திருக்கீங்க. இப்ப ரெண்டு கண்ணு கொண்டாந்துருக்கீங்க. இது என்ன பிரீட்ல சேரும்? ரகம் கர்நாடகா பூர்ணியில சேருமா இல்ல மலைமாட்டுல சேருமா? மலை மாடுதான். ரெண்டுமே காளைங்களா? எத்தனை வருஷம் இருக்குங்க? ஒரு ஒன்றரை ஒரு வருஷம் கண்ணு.
ஒரு வருஷம்.
என்ன ரேட்டு சொல்றீங்க ஐயா?
30 ரூபா.
30 ரூபா. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
24 ரூபாய்க்கு கேட்குறேன்.
24க்கு தான் கேக்குறாங்க. நீங்க என்ன ரேட் வந்தா கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க?
நாங்கள் 26.
25 ரூபா வந்தா கொடுத்துருவீங்க. இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
மாடு
இந்த மாதிரி கண்ணு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? போன் பண்ணலாமா? வாங்கி கொடுப்பீங்களா?
பார்க்கலாங்க.
பார்க்கலாம். நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்க,
நான் சும்மா சாம்பிளுக்கு வாங்கணும். வாங்கி.
சாம்பிளுக்கு வாங்கிட்டு வந்துருக்கீங்களா? சரி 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 ஓகேங்க. உங்க பேரு?
சின்ராஜ்.
சின்ராஸ். சரி ஓகே, ரொம்ப நன்றி.
என்ன சேனல்?
தமிழ் சிங்கம். அப்படியே பார்த்தோம்னா பட்டிகள் நிறைய இருக்கு. எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு இருந்தா குறைஞ்சது ஆவரேஜ் டைமிங் இழுத்துரும். சரி, அப்படியே இந்த பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே. அடுத்து லம்பாடி பூரணி கன்றுகள் இருக்கிற இடத்துக்கு போயிருவோம்.